ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பிரண்டைங்க. நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். பிஞ்சு பிரண்டைங்க. இந்த பிரண்டையை நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது பச்சை பயிறு ஹேர் பேக்குக்கு ஊற வச்சதுங்க என் பொண்ணுக்கு. இந்த பிரண்டையை அந்த கணுவு கணு உடச்சிடணுங்க. உடச்சிட்டு இது பிஞ்சு தான், அதனால் ரொம்ப க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. முத்தலாக இருந்தால் தான் ரொம்ப அந்த பட்டையெல்லாம் சீவி எல்லாத்தையும் தோலையெல்லாம் சீவணும். இது ரொம்ப பிஞ்சு, இந்த இலையெல்லாம் தூக்கி தான் போடணும், இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த பிரண்டையை வச்சு ஒரு சூப்பரான சட்னி தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. இது பிஞ்சு பிரண்டைங்கிறதால இதை இந்த அளவு க்ளீன் பண்ணால் போதுங்க. இதை கழுவிட்டு இப்போ நல்லா நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு நான் கருப்பு உளுத்தம்பருப்பு தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் அரை ஸ்பூன் விட்டு இதை நல்லா வறுத்துடலாங்க. இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு அந்த பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. பிரண்டை க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதை நல்லா வதக்கி எடுத்துடணும். அப்போ தான் அந்த நுணு நுணுப்பு அரிப்பு இல்லாமல் இருக்கும். இதையும் இப்போ அந்த உளுத்தம்பருப்போடு சேர்த்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம், அதே அளவு பூண்டுங்க, இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். எனக்கு காரம் பத்துமோ என்னவோன்னு ஒரு டவுட்டு, அதனால் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அதில் ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துடுங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு இந்த அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்னூண்டு துண்டு புளி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த குட்டி ஜாரில் இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பிரண்டை ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் ரிச்சான ஒரு ஃபுட்டுனா அது பிரண்டையை நம்ம டெய்லி சேர்த்துக்கலாம். மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி எது இருந்தாலும் சரியாயிடுங்க. செரிமான பிரச்சனையும் இது தீர்த்து வச்சிடும். இப்போ சட்னியை அரைச்சிட்டோம். இதை நம்ம தாளிச்சிடலாங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்தையும் நம்ம தான் பார்த்துக்கணுங்க. நம்ம படுத்துக்கிட்டால் நம்மளை எத்தனை நாளைக்கு பார்ப்பாங்க, அது நமக்கும் கஷ்டம், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் கஷ்டம். அதனால் கொஞ்சம் இதை மாதிரி உணவுகளை தேடி தேடி எடுத்து ஆரோக்கியமாக நாமும் இருப்போம், நம்ம குடும்பத்தையும் பார்த்துப்போங்க. இட்லியோடு சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை இதோடலாம் சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.